يا لغتي عربية حسبي بأنك منطقي وبياني، عربية قلبي وروحي.
பத்ர் யுத்தத்தில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பத்ர் யுத்தம் வந்து மிகவும் ஒரு பெரிய ஒரு சஹாபாக்கள் வெறி கொண்டு நின்ற ஒரு யுத்தம். அந்த யுத்தத்தில் நடந்த ஒரு அருமையான ஒரு சம்பவத்தை பற்றி பார்ப்போம். பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இந்த video கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் அந்த சம்பவத்துக்கு போவோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிரிகளிடமிருந்து பாதுகாக்கிறதுக்காக வேண்டி சஹாபாக்கள் மத்தியில் தேர்வு செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் அந்த இடத்துல சஅத் பின் ஹைத்தமா மதீனத்து அன்சாரி சஹாபிக்கும் அவருடைய தந்தை ஹைத்தமாவுக்கும் இடையே ஒரு பிரச்சனை, ஒரு சர்ச்சை. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காக்கிறதுக்கு பாதுகாப்பதற்கு அந்த குடும்பத்தில் ஒரு ஆள் தான் வர வேண்டும். ஒன்று மகன் அல்லது வாப்பா, ரெண்டு பேரில் ஒரு ஆள் கலந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்துல பிரச்சனை பெய்து கொண்டு இருக்கின்றது. அந்த நேரத்தில் ஒரு அவர்கள் ஒரு மசூரா, அவர்கள் ஒரு முடிவு எடுக்கின்றார்கள். சீட்டு குலுக்கி போட்டு அதில் யார பேர் வருவதோ அவர்தான் கலந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுக்கின்றார்கள். அப்பொழுது இருவருமே தன் பெயரை வரவேண்டி வ தன் பெயர் வரணுன்றதுக்காக வேண்டி அவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் சீட்டு குலுக்கப்படுகிறது. சஅத் பின் ஹைத்தமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மகன் பெயர் வந்துவிட்டது. வேதனைப்பட்ட அன்சாரி அந்த ஹைத்தமா அவருடைய வாப்பா வேதனைப்படுகின்றார். சஅத் அவர்கிட்ட மகன்கிட்ட சொல்கிறாரு, என் அன்பு மகனே, இந்த ஒரு தருணத்தில் நீ என் தந்தையாக இருந்து எனக்கு அந்த ஷஹீதாகும் வாய்ப்பை ஷஹீதாகணும், என் உயிரை கொடுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாக்கிறதுக்காக வேண்டி என் உயிர் போனாலும் பரவாயில்ல, அந்த வேலையை நான் செய்யணும், நீ எனக்கு மகிழ்ச்சியுடன் விட்டு தரக்கூடாதா அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. அந்த நேரத்தில் மகன் பதில் தந்தார், இது மறுமையில் நான் பெறப்போகும் என் ஈருலக வெற்றிக்கான யுத்தம் வாப்பா, என்னை மன்னித்திடுங்க, நான் மறுமையில் வெற்றி போடணும், நான் சொர்க்கத்தை அடையணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கக்கூடிய பா பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தை நான் பெறணும், என்னை மன்னிச்சிருங்க, இது எனக்கு உங்களுக்கு தரையலா. அப்போ கண்ணம் நலையும் வரைக்கும், அவன் கண்ணம் நலையும் வரைக்கும் வாப்பா அழுகுறாரு. ஏன் அழுகுறாரு? சும்மா அல்ல, மகனுடைய இறையச்சத்தை நினைச்சி, மகனுக்கு இவ்வளோ இறை இறை விசுவாசம், இறை அச்சம் அவ் மகனுக்கு இருக்குதே என்ற சந்தோஷத்தில் அவர் அழுகுறாரு. அவருக்கும் பாக்கியம் கிடைக்கலன்றதுக்காக வேண்டியும் அழுகுறாரு. ஒரு மகனுக்கு இவ்வளோ இறை மீ இறை அச்சம் இருக்கின்றது என்பதற்காக வேண்டியும் அவர் அழுகிறாரு.
இந்த சம்பவம் வந்து நபி தோழர் அபு நுஐமா அஸ்பஹானி அவர்களின் நூல் என்னும் முன்னூற்றி நூற்றி நாற்பத்தி ஆறு என்ற பக்கத்தில் இது பதிவாகியுள்ளது. இதனால் தான் சஹாபாக்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல தடவை கண்ணியப்படுத்தியுள்ளார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எனது தோழர்கள் நட்சத்திரங்களை போன்றவர்களாவார்கள். எனவே அவர்களில் நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நேர்வழி அடைவீர்கள். மிஷ்காத்தில் பதிவான ஆறாயிரத்தி பதினெட்டாவது இதில் மிஷ்காத்தில் பதிவாகி இருக்கிறது. ஆகவே என்றும் நாம் அவர்களை நேரில் வைத்து கொள்ள வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசம் வைத்து வழிநடத்தவர்களாக அன்னவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்களை நல்லடியார்கள் சாலிகங்கள் நேசம் வைத்த அன்னவர்களை பின்ப பின்தொடர்பவர்களாக ஏகன் அல்லாஹ் நம் அனைவரின் திடமான ஈமானோடு வாழ அருள் புரிவானாக, இறையச்சத்தோடு வாழ அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.